தமிழர் அரசியலின் தனித்துவம் காணும் வளரியின் வழியாக வளரியின் நேயர்கள் அனைவரையும் புதியதொரு காணொளியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நம்முடன் இருப்பது தமிழர் தேசிய கிறிஸ்தவர் இயக்கத்தின் முன்னோடிகளில் ஒருவரும் சமூக செயற்பாட்டாளரும் அருட்தந்தையுமாகிய ஐயா Mai Pa Jesuraj அவர்கள் நம்முடைய வளரிக்காக நேர்முகத்திற்காக வந்திருக்கிறார்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நலமா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கிறேன்.
பன்மைத்தன்மையை சிதைக்கிற வேலையை ஒன்றிய அரசில் அங்கம் வகிக்கிற அல்லது தலைமையேற்று நடத்தி வருகிற பாரதிய ஜனதா காங்கிரஸ் இனவழி தேசிய இன விடுதலைக்கு ஊறு விளைவிக்கிற வேலையை தான் இதுவரைக்கும் செய்து கொண்டிருந்ததா? இதுல கிறிஸ்தவர்கள் வந்து எந்த அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க?
அதாவது இந்த ரெண்டு கட்சியுமே, அதாவது காங்கிரஸும் சரி பாரதிய ஜனதாவும் சரி, அவங்க ரெண்டு பேருக்குமே பெரிய நோக்கம் வந்து ஒரே ஒரு நோக்கம்தான், ஆள்வது தான். அவங்களுக்கு வேற எந்த இதுவும் கிடையாது. இந்தியாவை ஆளணும், அவ்வளோதான்.
ஆட்சி அதிகாரங்களை பிடிக்கணும்.
ஆட்சி அதிகாரம். அந்த ஆட்சி அதிகாரம் யாருக்கு தேவை அப்படின்னு சொன்னால் அவர்களுக்கு முதலாளிகளுக்கு தேவை, பெரும் முதலாளிகளுக்கு தேவை.
பனியா கும்பலா,
அது யாருனாலும் நீங்கள் பேரை வச்சுக்கோங்க. ஒரு பெரிய வர்த்தகம், ஒரு பெரிய வர்த்தகம், ஒரு பெரிய சந்தை வந்து இந்தியா.
வணிக கும்பல்,
அதனால் இந்த சந்தை, இந்த வர்த்தகம் என்பது அவர்களுக்கு தேவைப்படுகிறது. அதனால் அவர்கள் கிறிஸ்தவனும் பார்க்க மாட்டான், முஸ்லீம்னு பார்க்க மாட்டான், இனம்னு பார்க்க மாட்டான். அவங்களுக்கு தேவை ஒன்றே ஒன்று, லாபம் மட்டும்தான். அந்த லாபம்ங்கிற பின்புலத்தில் தான் இன்றைக்கு அரசியல் முழுவதும் செயல்படுது. ஏன்னா இன்னைக்கு அந்த ஓட்டு மிஷினை பற்றி நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
EVM.
ஆமாம், EVM மிஷினை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இது யார் கொண்டு வந்தது? காங்கிரஸ் கொண்டு வந்துச்சு. இன்னைக்கு பிஜேபி அதை வச்சு மால் ப்ராக்டிஸ் பண்ணி வாராங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ நீ தானே கொண்டு வந்த, நீ கொண்டு வந்தது தானே அவங்க பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க.
புள்ளி வைச்சது நீயே, கோலம் போடுறது இவங்க.
ஆமாம். அப்போ அல்லது நீ இப்போ என்ன செய்யணும்? இந்தியா முழுவதும் எப்பா நாங்கள் வந்து இந்த மிஷினில் வந்து ஓட்டு போட மாட்டோம். நாங்கள் ஓட்டு போடுவோம், ஆனால் இந்த மிஷினில் ஓட்டு போட மாட்டோம். எங்களுக்கு பேப்பர் கொடு, நாங்கள் அதில் ஓட்டு போடுவோம்னு நீ ஏன் ஒரு கேம்பெயின் ஆரம்பிக்கக்கூடாது?
காங்கிரஸ் செய்யல. ஏன்
ஏன் செய்யலை? அப்போ நீங்கள் நல்லா கவனிக்கணும், இது முதலாளிகளுடைய விளையாட்டு. காங்கிரஸ் கை ஓங்கி இருந்த நேரத்தில் காங்கிரஸுக்கு எல்லாருக்கும் என்ன பண்ணாங்க? பணம் கொடுத்தாங்க. பணம் கொடுத்து ஜெயிக்க வச்சாங்க. இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி கை ஓங்கி நிற்கும் போது அவங்களுக்கு பணம் கொடுத்து அவ்வளோ.
அந்த பக்கம் எல்லாரும் போய் அணியமாயிடுறது.
இதுதான் இந்த ரெண்டு கட்சி. அதனால தான் நம்ம சொல்றோம், இந்த ரெண்டு கட்சியுமே மக்களுக்கான கட்சி இல்லை, மக்களை மேம்படுத்துவதற்கான கட்சி இல்லை. ஒரு காலத்துல சுதந்திர போர் காலத்துல, சுதந்திர போராட்டத்து காலத்துல நேரு இருந்தாரு, காமராஜர் இருந்தாரு. அவங்க கொஞ்சம் மக்களை பத்தி யோசிச்சாங்க. அந்த பேரை சொல்லி தான் இவ்வளவு நாள் ஏமாத்திக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கு அதெல்லாம் கேள்விக்கு உட்படுத்தக்கூடிய கால சூழல் வந்துடுச்சு. அதனால இவர்களுடைய நோக்கம் ஒரே ஒரு நோக்கம்தான், முதலாளிகளை சேமமாக வாழ வைப்பது. முதலாளிகளுக்கு அவங்க எல்லா இப்போ என்ன பணிவிடை செய்யணுமோ அவ்வளவும் பண்றது
அதனாலதான் அப்ப அவங்க எந்த கட்சி ஆட்சியில் அமையணும்ன்றதை அவங்க தான் தீர்மானிக்கிறாங்க.
அவங்க தான் முடிவு பண்றாங்க,
அப்ப தீர்மானிக்கிறதுடைய அடிப்படையில இந்த கட்சிக்கு அவங்க ஃபண்டிங் கொடுக்குறாங்க.
அவ்வளவுதான். இன்னைக்கு வந்து திமுக ஜெயிச்சு வர்றதுக்கு பிஷப் பிரசாந்த் கிஷோர்னு ஒருத்தர் வந்து உட்கார்ந்து, ஒரு கார்பரேட் கம்பெனிக்காரர் வந்து உட்கார்ந்து கட்சிக்கு பிளான் பண்ணி கொடுத்து அதுக்கான வேலை திட்டத்தை கொடுத்து வேலை செய்ய வச்சார். அப்படித்தான் திமுக ஜெயிச்சது. அப்போ கட்சி தொண்டர்களை நம்பி கட்சிகள் இல்லை இன்றைக்கு. அது திமுகவாக இருந்தாலும் சரிதான், அண்ணா திமுகவாக இருந்தாலும் சரிதான், இதை காங்கிரஸ் எல்லாம் யாரை நம்பி இருக்கிறதுனா துட்டை நம்பி இருக்கிறது, பணத்தை நம்பி இருக்கிறது.
பாரதிய ஜனதாவா இருந்தா காங்கிரஸ்
அதனால இந்த கட்சிகள் எதுவுமே மக்களுடைய உரிமைக்காக, மக்களுடைய கருத்துக்காக முன்னிக்கிற கட்சிகள் எதுவுமே கிடையாது. அதனால நம்ம என்ன சொல்றோம், இந்த கட்சிகள் எல்லாமே கிறிஸ்தவர்களை பாதுகாத்ததா அப்படின்னா கிடையாது. நீங்க சொல்லலாம் காங்கிரஸ் அது தொடக்க காலத்துல கிறிஸ்தவர்கள் ஆங்கிலேயர்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தாங்க, அவங்க கிறிஸ்தவர்களாக இருந்தாங்க. அதனால கிறிஸ்தவர்களுக்கு பாதிப்புகள்ங்கிறது ஒன்றும் கிடையாது. ஆனா பிற்காலத்தில் அவங்க போனதுக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா மெல்ல மெல்ல கிறிஸ்தவர்களுக்கான பாதிப்புகள் உருவாகும். அது காங்கிரஸ் தொடக்க காலத்தில் இருந்ததுனால கொஞ்சம் கொஞ்சமா வந்து இன்றைக்கு பிஜேபி காலத்தில் அதிகமாக வந்து நிற்கிறது.
இல்ல, கிரகாம் ஸ்டெயின்ஸ் உள்ளிட்ட பெரிய பெரிய வெளிநாட்டு மிஷினரிமார்கள்லாம் அருட்பணியாளர்கள்லாம் கொலை செய்யப்பட்டதெல்லாம் காங்கிரசினுடைய வரலாற்றின் காலம் தானே.
ஆமா, இல்லை நான் எதுக்கு சொல்றேன், கொஞ்சம் கொஞ்சமா இன்றைக்கு கூடிக்கொண்டே இருக்குதுன்னு நான் சொல்றேன்.
ஓ, அவங்க துவங்கி வைக்கிறாங்க, இவங்க முடிக்கிறாங்க.
ஆமா, கூடிக்கொண்டே இருக்குது. அதனால இன்றைக்கு இப்போ கிறிஸ்தவர்கள் மீது தாக்கப்படுகின்ற அல்லது கிறிஸ்தவர்களுடைய மணிப்பூர் கலவரம், இப்போ நம்ம வந்து பல நேரத்தில் நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம், மணிப்பூர் கலவரம் திட்டமிட்டு செய்யப்பட்ட ஒரு சரிதான். ஏன்னா அங்கே யாரை அடித்தா யாருக்கு வலிக்கும் அப்படிங்கிறது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அது அது திட்டமிட்டு செய்யப்பட்ட ஒரு விஷயம். இன்றைக்கு வரை மணிப்பூரை பற்றி பிரதமர் பேசவே இல்லை. அதுதான் இன்றைக்கு உள்ள சூழல். அப்போ இன்றைக்கு கிறிஸ்தவர்கள்
நம்ம ஐயா ஸ்டாலின் வந்து 10 நாளாகியும் போதைப் பொருள் கொடுத்து வாய் திறக்காத மாதிரி அவரும் வாய் திறக்காம இருக்கிறாரு.
கம்பெனி நடத்துறவங்க எப்படி வாய் திறப்பாங்க?
ஓ,
கம்பெனியை அவங்க தான் நடத்துகிறாங்க, பின்ன எப்படி வாய் திறப்பாங்க? அதனால் இதுதான் இன்றைக்கு உள்ள சூழல்.
அதாவது மணிப்பூரை பத்தி வாய் திறப்பாங்க, வேங்க வேலை பத்தி வாய் திறக்க மாட்டாங்க.
ஆம், அதே கதை தான். அப்போ இதுதான் இன்றைக்கு உள்ள சூழல். அப்போ நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னு சொன்னால், இந்த கட்சிகள் எதுவுமே மக்களுடைய நலனை குறித்து, ஏன்னா அவங்களுக்கு எல்லாருக்குமே கட்சி அரசியலை ஒரு வியாபாரமாக ஒரு தொழிலாக எடுத்து செய்யக்கூடிய ஆட்களாக இருக்கிறார்கள்.
இப்போ நீங்க பேசுனதனுடைய ஒட்டுமொத்த தொகுப்பா பார்த்தா ஒன்றிய அரசு அப்படின்னு பார்த்தா காங்கிரஸ், பாரதிய ஜனதா, இது இந்த ரெண்டு தான் இருக்குது. இங்கே மாநிலத்துல திமுக, அண்ணா திமுக இந்த ரெண்டு தரப்பு தான் மாறி மாறி ஆட்சி அதிகாரத்துக்குள்ள வந்துகிட்டு இருக்குது. இப்ப எல்லாத்தையும் நீங்க ஒரு நொட்டை சொல்லிட்டீங்க, எதுவுமே சரியில்லைன்னா இதுக்கு நீங்க ஏதாவது ஒரு மாற்று வழி ஏதாவது வச்சிருக்கீங்களா? மாற்று அரசியல் தீர்வு சொல்லுங்களேன்.
அதை தான் நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அதாவது இப்போது நம்ம இந்த அரசியல்கள் எல்லாம் சரியில்லை என்பதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா, ஏன்னா இந்தியாவில் இருக்கிற யதார்த்தம், இந்தியாவில் என்ன யதார்த்தம் இருக்குது? அதாவது சாதிங்கிறது மனிதர்களால் கண்டுபிடிக்கப்பட்டு கட்டமைக்கப்பட்டது, மதங்கிறது மனிதர்களால் கட்டமைக்கப்பட்டது.
கட்டமைக்கப்பட்ட ஒரு மனித புத்தியில் உதித்தது தான்
ஆம், சரியா? இந்த ரெண்டுமே மனிதர்களால் ஏற்படுத்தப்பட்டது. ஆனால் யதார்த்தத்தில் இருக்கிறது ஒன்றே ஒன்று தான், நம்முடைய மொழி. இந்த மொழி மட்டும்தான் உண்மையாக இருக்கிறது, யதார்த்தத்தில் இருக்கிறது. அப்போ அந்த மொழியை அடிப்படையாக வைத்துதான் இந்தியாவில் உள்ள மக்களை நாம் என்ன செய்யணும்? ஒருங்கிணைக்க முடியும், ஒன்று சேர்க்க முடியும்.
இன அரசியல்,
அதான் இனதேசிய அரசியலை நம்ம முன்வைக்கிறோம். இனதேசிய அரசியலை இன்றைக்கு நாம் முன்வைப்பதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், இந்தியாவுடைய பன்மைத்தன்மையை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் அவன் இந்து, இந்தி, இந்து, இந்தி, இந்தியான்னு சொல்றான்.
மொழி அடிப்படை,
நம்ம என்ன சொல்றோம்? அப்படி கிடையாது. இது இந்த இந்தியாவில் இருக்கிற எல்லா தேசிய இனங்களுக்கும் இந்த நாடு சொந்தம். அவனுடைய பண்பாட்டு கூறுபாடுகள் தான் அவன் வளரணும்.
பல நாடுகள் சேர்ந்து அந்த பன்மைத்துவ தன்மைத்துவ பாதுகாக்குது.
அதை தான் நம்ம என்ன சொல்றோம்? யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்றோம். ஏன் அமெரிக்காவை போல Tamil Nadu United States of India இருக்க, சாரி, இந்தியாவும் இருக்கலாமே, ஏன் இருக்கக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பேசுறோம்.
அமெரிக்கா போன்ற பெரிய வல்லாதிக்க நாடுகளே அவன் அவன் அந்த தனி அவனுடைய நாட்டுக்கு தனித்தனி கொடி வச்சிருக்கிறான்.
வச்சிருக்கான். ஏன் நம்ம நாடு இருக்கக்கூடாது? இருக்கலாம்.
ஒட்டு மொத்தமா அமெரிக்காவுக்குன்னு ஒரு கொடி வச்சிருக்கிறான்.
ஆமா, ஏன் இருக்கக்கூடாது? இருக்கலாமே. அப்போ இதுதான் நம்ம என்ன சொல்றோம்னா,
கர்நாடகாவுக்கு தனி, கர்நாடகா நாட்டுக்காரன் தனி கொடி வச்சிருக்கான்ல.
ஆமா, நம்ம வச்சாதான் பிரச்சனை, அவங்க வச்சுக்கலாம். சரி, நம்ம இப்போ இதை தான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னு சொன்னா, மொழி வழி தேசிய இன மீட்சி மட்டும்தான் இந்தியாவினுடைய பன்மைத்தன்மையையும் மக்களுடைய நலனையும் பாதுகாக்கும். ஏன் அப்படின்னு சொன்னால், அவன் அவன் அந்தந்த நாட்டில் அவன் அவன் வளர்த்த அவன் அவனுடைய நாட்டை அவன் ஆளும்போது, அவன் பாதுகாக்கும் போது தன்னுடைய சந்ததிக்கும் தன்னுடைய எதிர்காலத்துக்கும் இந்த மண்ணும் மக்களும் இருக்கணுங்கிற உணர்வோடு எண்ணத்தோடு அந்த நாட்டை பாதுகாப்பான், அவன் ஆளுவான், அவன் கொண்டு போவான். அதை தான் நாம் இன்றைக்கு முன்னிறுத்துகிறோம்.
சரி, இப்போ இப்படி ஒரு இழிவான ஒரு சூழல் நிலவுது. எல்லாருமே பணத்தை மையமாக, பொருளை மையமாக வைத்து ஒரு அரசியல் கட்டமைக்கப்படுது அப்படின்னு சொன்னா, இப்படி ஒரு சாக்கடையான இந்த அரசியல் சூழலை மாற்றுவதை அல்லது அதை புறக்கணிக்கிறதுனால கிறிஸ்தவர்கள் வந்து என்ன விதமான விளைவுகளை சந்திப்பாங்க?
அதான் இது கிறிஸ்தவர்கள் வந்து தொடக்கத்தில் இருந்தே அரசியல் வந்து ஒரு சாக்கடை, அதுக்குள்ளே நம்ம போகக்கூடாது அப்படின்னு சொல்லி தொடக்கத்துலேருந்தே அவங்க பேசிக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம். இன்றைக்கும் கூட குருமார்கள் அல்லது அருட்சகோதரிகள், அருட்சகோதரர்கள், போதகர்கள் எல்லாரும், ஆயர்கள் எல்லாருமே நம்ம ஒரு அரசியல் கருத்தை சொல்லும்போது உங்களுக்கு எதுக்கு இந்த வேலை, நீங்கள் வேதத்தை சொன்னீங்களா விசுவாசிகளை பார்த்தீங்களான்னு போக வேண்டியதானே அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
போதகர்கள், ஆயர்கள்,
என்னைய பல பல நேரங்களில் சொல்லுவாங்க.
ஓ,
ஆமாம், பல நேரங்களில் சொல்லுவாங்க. நாம் அதான் என்ன சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், அரசியல் இல்லாமல் அணுவும் அசையாது. ஏன்னா நான் வந்து நீங்கள் நான் சரின்னு சொன்னாலும் அதுக்கு பின்னால் அரசியல் இருக்கிறது, இல்லைன்னு சொன்னாலும் அதுக்கு பின்னால் அரசியல் இருக்கிறது, எல்லாமே அரசியல் தான்.
ரெண்டுமே அரசியல் தான்.
அதனால நம்ம என்ன சொல்றோம், where there is power there is politics. எங்கு அதிகாரம் இருக்கிறதோ அங்கே அரசியல் இருக்கும், இருந்து ஆக வேண்டும். அதான் லாஜிக், சரியா? அப்ப எங்கெங்கெல்லாம் அதிகாரம் குவிக்கப்படுதோ அங்கே அரசியல் வந்து ஆகணும், அரசியல் பண்ணி ஆகணும். அதுல கிறிஸ்தவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, நாங்க கண்ணை மூடிக்கிட்டோம், இந்த உலகம் இருட்டாயிடுச்சு அப்படின்னு சொல்லி இவங்க ஒதுங்கி கொள்வதனால் அவங்களுக்கு ஏற்பட்ட இழப்புகள் தான் அதிகம். இன்னைக்கு பாருங்களேன், கிறிஸ்தவர்கள் எல்லாம் சேர்ந்து ஒன்றா சேர்ந்து ஏதாவது ஒரு போரத்தில் ஒன்றா சேர்ந்து நிற்க முடியுதா?
இல்ல,
கிடையாது. பாருங்க, சபைகள், அந்த சபைகளுக்குள்ள பிரிவுகள்,
இஸ்லாமியர்கள் கூட தங்களுக்கான கட்சியா ஒன்றுக்கு 4 கட்சிகள் கூட ஆரம்பிச்சுட்டாங்க.
அதான் சொல்றேன். ஆமா ஆமா,
4 எம்எல்ஏக்கள் கூட இருக்கிறாங்க.
வாங்கியிருந்தாங்க. ஒவ்வொரு அமைச்சரவையிலும் அவங்களுக்கு அந்த இடத்த வாங்கியிருந்தாங்க,
தனக்காக பேசுவதற்கு அவங்க பிரதிநிதிகள் இருக்கான்.
இருக்காங்க. ஆனா கிறிஸ்தவர்களுக்கு கிடையாது. ஏன் கிடையாது அப்படின்னு சொன்னா, கிறிஸ்தவர்கள் அரசியலாக்கப்படவில்லை.
ஒருவேளை ஐயா பீட்டர் அல்போன்ஸ், இனிகோ இருதயராஜ் போன்றவர்கள்லாம் கிறிஸ்தவர்கள் தானே, அவர்கள் நமக்காக பேசுவார்களா? பேச மாட்டார்களா? அவங்க கட்சி சொல்றதுதான் கேட்பாங்களா?
அவங்க இனிகோ இருதயராஜ் வந்து அந்த அவர் ஸ்டாலின் சொல்றதை தாண்டி பிஷப் சொல்றதை கேட்பாரா?
முடியாது. கேட்டா கட்சியில நீடிக்க முடியாது.
அவ்வளவுதான். அதே மாதிரி பீட்டர் அல்போன்ஸ் வந்து ராகுல் காந்தி சொன்னதை கேட்பாரா?
ஓ,
அவர் ஆயர் சொல்றதை கேட்பாரா?
ராகுல் சொல்றதை தான் கேட்பாரு.
அவங்க எப்படி கிறிஸ்தவர்களுடைய பிரதிநிதியா இருக்க முடியும்?
அப்படி இருக்கும்போது இந்த சிறுபான்மையினர் நல ஆணையம்னு ஒண்ணு வச்சு அதுல ஒரு நல ஆணையர்னு இவர் ஒரு ஸ்டாலின் ஐயா அமர்த்தி இருக்கிறாரு. சிறுபான்மையினர் நலனை அவர் பாதுகாப்பாரா? அதுக்கு உத்தரவு
இல்லை, அது வந்து இன்னைக்கு சிறுபான்மையினர் அமைச்சகம் வந்து நாங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கோம். ஏற்கனவே கேட்டால் இந்த தடவை இந்த அரசு வந்து சிறுபான்மை அமைச்சகம் கொடுத்துருக்குறாங்க. சரியா? அதுக்கு முன்னால் நாங்கள் வச்ச கோரிக்கை சிறுபான்மை அமைச்சகம். ஏன்னா தமிழ்நாட்டில் 12 விழுக்காடு சிறுபான்மையினர் இருக்கிறாங்க. அதுக்கு இந்த மற்ற ரெண்டு சேர்ந்து ஆமாம், மதவழி சிறுபான்மையினர்.
இது கிறிஸ்தவர்கள் மட்டுமா இல்ல இஸ்லாமியர்கள் எல்லாம் சேர்த்து? மதவழி சிறுபான்மை. வெறுமனே சிறுபான்மைன்னு சொன்னா ஸ்டாலின் ஐயாவும் மைனாரிட்டி தான்.
ஆமாம், அதனால இது மதவழி சிறுபான்மை.
சரி.
அப்போ அது 12 விழுக்காடு இருக்காங்கன்னு சொல்லி நாங்கள் முதலே கோரிக்கைகள் வச்சோம். அதனால இப்போ அமைச்சகம் கொடுத்துருக்குறாங்க.
ம் ம்
அதுவும் இன்னும் அப்படி ஓடிக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் இவர்கள் செய்வார்களா செய்ய மாட்டார்களா அப்படிங்கிறது அடுத்த விவாதத்தில் கூட நம்ம பேசலாம். நான் எதுக்கு சொல்ல வந்தேன் அப்படின்னு சொன்னால், கிறிஸ்தவர்கள் என்பதற்கான லாபிங், அதாவது அழுத்தம் கொடுத்து தங்களுடைய காரியத்தை சாதிக்கக்கூடிய அளவுக்கு கிறிஸ்தவர்களுக்கு என்ன இல்லை அப்படின்னா ஒரு இயக்கமோ அமைப்போ ஒரு ஒற்றுமையோ இல்லை. இல்லாம போனதுக்கு காரணம் என்னன்னா அவர்கள் அரசியலாக்கப்படவில்லை. அவர்கள் அரசியலாக்கப்படாமல் போனதுக்கு காரணம் என்னவென்றால் அங்கிருக்கின்ற திருச்சபை தலைவர்கள், மூப்பர்கள் அல்லது வழிகாட்டிகள் எல்லாம் அவர்கள் மக்களை தங்கள் கைக்குள்ளே வச்சுக்கிட்டாங்களே தவிர அவங்க வெளியே எதையும் பற்றி யோசிக்க விடலை, வெளியே எதையும் பற்றி பேச விடலை, சிந்திக்க விடலை.
ம்
அதே நேரத்தில் எந்த கட்சி ஆளுகிறதோ அந்த கட்சிக்கு சிங்கி அடிச்சுட்டு அவங்க பாட்டில் போய்கிட்டே இருக்கிறாங்க.
ஓ, அதாவது இசை எசப்பாட்டு பாடிட்டே போய் முடிச்சிடணும்.
இதுதான் நடக்கிறது. அவ்வளோதான், அவ்வளோதான். யாரையும் எதிர்த்து போயிடக்கூடாது. நம்ம எல்லாத்தையும் கடவுள் பார்த்துக்கிடுவார். நம்ம ஜெபம் பண்ணிட்டு இருக்கிற காணிக்கையை போட்டு நம்ம போய்கிட்டே இருக்கணும்.
ஓ,
இது இப்படியே எல்லாத்தையும் வளர்த்து கொண்டாந்துட்டாங்க.
இந்த பூமி நமக்கானதல்ல, நாம் பரலோகத்திற்கு போகும்.
ஆமாம், நம்ம எல்லாம் பரலோகத்துக்கு போகணும் பரலோகத்துக்கு போகணும்னு சொல்லி சொல்லியே,
இப்படி இந்த பூமியை பத்தி எந்த விதமான அக்கறை, சுற்றுச்சூழலை பத்தியோ அரசியல்
ஆமாம், அதுதான் சுற்றி. ஆமாம், இங்கே இங்கே நடக்கிற கொடுமை பற்றிய கொஞ்சம் கூட போதை பிரச்சனையை சொன்னீங்க. இங்கே நடக்கிற
போதையை உட்கொண்டு சிறுமிகள் வல்லுறவுக்குள்ளாகப்படுறாங்க,
ஆமாம், பலாத்காரம் பண்ணப்பட்டது, இங்கே கிடக்கிற நம்ம நாட்டில் நடக்கிற லஞ்ச ஊழலை பற்றியோ, அதான்
இளம் விதவைகள் எண்ணிக்கை பெருகிறத பத்தியோ.
ஆமாம், லஞ்ச ஊழலை பற்றியோ, இங்கே இருக்கிற வழக்கொள்ளைகளை பற்றியோ, இங்கே இருக்கிற மக்கள் சந்திக்கிற அன்றாட பிரச்சனைகளை பற்றிய எதையுமே பேசாமல்
அப்படி ஒருவேளை இது சேவியர் குமார் போன்ற ஆட்கள் கிறிஸ்தவர்கள் பேச ஆரம்பிச்சா அவனை சோழியை முடிச்சிடுறது.
பேசுறது இல்ல கிறிஸ்தவர்கள். அப்படியே சேவியர் குமார் போன்ற ஆட்கள் பேசினாலும் உசுர் எடுத்துறது, முடிச்சிடுறது,
அது ஏதோ ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்குது. ஆனா என்னன்னா இப்படி இது போன்ற முக்கியமான சிக்கல்கள், மக்கள் எதிர்கொள்கிற சிக்கல்களை பற்றி யோசிக்காமல் அவர்கள் எல்லோருமே அதை கடவுள் பார்த்து கொள்வார் அப்படிங்கிற ஒரு மனநிலையில போறதுனால கிறிஸ்தவர்கள் அரசியல் படவில்லை, அவர்கள் அரசியலாக்கப்படவில்லை.
அப்படி ஒதுங்கி போயிடுறது.
அதுதான் இன்றைக்கு தேவையானதாக இருக்கிறது. அவர்களை அரசியல் படுத்தணும், அவர்களை ஒன்னா சேர்க்கணும் அப்படிங்கிறதான் நாங்கள் தமிழர் தேசிய கிறிஸ்தவர் இயக்கம்னு சொல்லி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்.
சரி, இந்த 2024 பாராளுமன்ற தேர்தல் உங்களுடைய இயக்கம் எது சார்பான நிலைப்பாடை எடுக்கும்?
நான் ஏற்கனவே சொன்னது போல எங்களுடைய கருத்தியலை தான் நாங்கள் முன்மொழிகிறோம். இந்தியாவில் இன்றைக்கு பிஜேபி மதவாத கட்சி, மதவாத கட்சி வந்துடும் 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 வந்துரும்னு கிறிஸ்தவர்கள் மத்தியில் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. கிறிஸ்தவர்கள் மத்தியில் எல்லாரும் மத்தியிலும் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. நாம் என்ன கேட்குறோம்னா, எனக்கு காங்கிரஸ் காவி போத்தாத இந்துத்துவா,
கதர் கட்டிய RSS,
இவங்க வந்து பிஜேபி காவி போட்ட இந்துத்துவம், இவங்களுக்கு ரெண்டு வேற வித்தியாசம்லாம் கிடையாது.
நிறம்தான் வேற,
அவ்வளோதான் வித்தியாசம், வேற ஒன்றும் கிடையாது.
Policy no changes.
ஆமாம் ஆமாம். அதனால நம்ம இப்போ என்ன சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், இந்த மதவாத அரசியல் அல்லது ஜாதிய அரசியலுக்கு மாற்று என்ன முன்வைக்கிறீர்கள்?
இங்க ஜாதி அரசியல் யாருங்க முன்னெடுக்கிறது?
இந்த திராவிட கட்சிகள், இந்த காங்கிரஸ் கட்சி எல்லாமே அவங்க ஜாதி அரசியல் தானே முன்வைக்கிறாங்க.
மதவாதத்தை பிஜேபி.
அதுக்கு இவங்க பிஜேபி.
ஓ, சாதியும் மதம் தான் இவங்களுக்கு அரசியல்.
ஆமாம் ஆமாம். ஏன்னா அந்த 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 ஜாதியும் மதமும் இல்லைன்னா இவங்களை அரசியல் பண்ண முடியாது. ஏன்னா இன்றைக்கு இந்து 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 அப்படின்னு சொன்னா அவன் ஜாதியாக தான் இருக்கணும். ஜாதி இல்லைன்னா இந்து கிடையாது.
ஆமா, இந்துத்துவத்தினுடைய வேறே ஜாதி தான்.
அதானே யதார்த்தம். அதான் அம்பேத்கர் சொல்றார், there is no caste, there are caste அப்படிங்கிறார். ஒரு சாதி என்பது கிடையாது, சாதிகள் இருக்கிறது அப்படின்னு சொல்றார். எப்போ அந்த சாதியினுடைய வேரை நம்ம புடுங்கணும்னா புடுங்குறோமோ அன்னைக்கு இந்து மதம் இறந்து போகும்னு அம்பேத்கர் சொல்லுகிறார்.
அதுக்கு தான் நீங்க இந்த இனவழி தேசிய அரசியலை முன்னெடுக்கிறீங்களோ?
ஆமா, இப்ப நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னு சொன்னா, இப்போ இதற்கான மாற்று என்ன அப்படின்னா மொழி வழி தேசிய இன மீட்சி மட்டும்தான்.
ஓ,
அப்போ இந்தியா முழுவதும் மொழி வழி தேசிய இன மீட்சிக்காக பாடுபடுகிற, உழைக்கிற, போராடுகிற கட்சிகள், அமைப்புகள், இயக்கங்கள் இவர்களோடு சேர்ந்து கிறிஸ்தவர்கள் கைகோர்க்க வேண்டும், அவர்களோடு சேர்ந்து நிற்கணும் அப்படிங்கிறதான் எங்களுடைய கருத்தாக இருக்கிறது, எங்களுடைய நிலைப்பாடாக இருக்கிறது.
if you don't mind, மொழி வழி தேசிய அரசியலை இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் முன்னெடுப்பது யார், எந்த கட்சின்னு நீங்க வெளிப்படையா நீங்க அறிவிக்க முடியுமா?
ஆமாம், அதாவது இன்றைக்கு தமிழ் தேசிய அரசியலை, தமிழர் தேசிய அரசியலை நிறைய இயக்கங்கள், நிறைய அமைப்புகள் பேசி கொண்டு இருக்கிறாங்க.
கட்சிகள் பேசுறாங்க.
நிறைய அமைப்புகள் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கு அதை ஒரு பேசும் பொருளாக ஒரு அரசியல் அதிகாரத்தை பிடிக்கக்கூடிய அளவுக்கு மாற்றி கொண்டு வந்திருக்கிறது naamtamilar.
ஓ, naamtamilar சகோதரர் சீமான சொல்றீங்க,
naamtamilar கட்சி. ஆமாம், naamtamilar கட்சி இன்றைக்கு அந்த அந்த அளவுக்கு அவங்க வளர்ந்து வர்றாங்க.
இடத்தை நோக்கி நகர்றாங்க,
அதனால் இந்த கருத்தியல் வந்து இன்றைக்கு வலுவாக இளைஞர்கள் மத்தியில் போய் சேர்ந்திருக்கு. அதுக்கு காரணம் அவர் சீமானுடைய பேச்சு, அதில் வந்து மாற்றுக்கிறது கிடையாது.
தத்துவ நிலைப்பாடுன்னு சொல்லாமா?
ஆமாம் ஆமாம். அப்போ இந்த கருத்தியல் இன்றைக்கு கடி கொடுக்கிற அளவுக்கு வளர்ந்து நிற்கிறது அப்படின்னு சொன்னால், இதே கருத்தியல் நாளைக்கு கேரளாலையும் எதிரொலிக்கும், ஆந்திராவிலையும் எதிரொலிக்கும், கர்நாடகாவிலையும் எதிரொலிக்கும், குஜராத்லையும் எதிரொலிக்கும்.
ஓ, இங்க தமிழ் தேசிய கிறிஸ்தவர்கள் இருக்கிறது போலவே அங்கே மலையாள தேசிய கிறிஸ்தவர் இயக்கம் மாதிரி அந்த
அப்போ அந்த இதே கருத்தியல் அங்கேயும் எதிரொலிக்கும். அவர்களும் என்ன பண்ணுவாங்க, தங்களுடைய மொழி அல்லது தங்களுடைய இடம் சார்ந்து அதுக்காக வேலை செய்கின்ற, அதுக்காக ஒத்துழைப்பு கொடுக்கிறவங்களோடு சேர்ந்து வேலை செய்வார்கள். அவர்கள் தங்களுடைய இனத்தை மீட்டெடுப்பார்கள்.
ஓ, இனங்கள் பாதுகாப்பில் தான் இந்தியாவின் பாதுகாப்பு இருக்குன்றீங்க.
இந்த கட்டாயம் கட்டாயம். அதனால தான் நம்ம வந்து என்ன பண்றோம், இந்த அரசியலை முன்வைக்கின்ற, இன்றைக்கு தமிழகத்திலே முன்வைக்கின்ற நாம் தமிழருக்கு எங்களுடைய நிலைப்பாடு, ஆதரவை நாங்கள் சொல்கிறோம். நான் கிறிஸ்தவர்களை, எல்லா கிறிஸ்தவர்களையும் நான் எப்பவுமே கேட்கறது தான் என்ன அப்படின்னு சொன்னால், எல்லா கிறிஸ்தவர்களும் கேட்கும்போது திமுக நல்ல கட்சியா கெட்ட கட்சியா, அண்ணா திமுக நல்ல கட்சியா கெட்ட கட்சியா, ரெண்டுமே உருப்படாது. அப்போ
நம்முடைய பேராயர் கூட அந்த வார்த்தையை சொன்னாரே,
இப்போ என்ன செய்ய போறீங்க அப்படின்னு சொன்னால், என்ன செய்யறது, வேற வழி இல்லையே. வழி இல்லாமல் ஏன் போய் தீமையை நீ தேர்ந்தெடுக்கணும்?
லெஸ்ஸர் ஈவில் கிரேட்டர் ஈவில்ன்ற வார்த்தையை
ஆமாம், எதுக்கு போய் குறைந்த தீமையை நீங்க தேர்ந்தெடுக்க போறீங்க? அது தீமையே வேண்டாம், விட்டு தூரத்துக்கு போடுங்க.
தீமையா வேணாம்ல சொல்லணும். அதனது சின்ன பேய் பெரிய பேய்,
ஆமா, தீமையே வேண்டாம், தூக்கி தூர போடுங்க அப்படின்னு சொன்னா, இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் எல்லோருக்கும் என்ன பண்றாங்கன்னா, எங்க அந்த நம்மளுடைய குறிப்பாக கிறிஸ்தவ சபை தலைவர்கள், சபை ஊழியர்கள், இவங்களெல்லாம் எல்லாத்தையும் இப்போ கூப்பிட்டு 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 பேசுகிறாங்க. என்ன பேசுகிறாங்க? நீங்கள் வந்து நாம் தமிழருக்கு ஓட்டு போட்டால் பிஜேபி வந்துடும்.
அதான் அது ஒரு பெரிய பல்லவியாவே ஓடிக்கிருக்கு. எப்படிங்கய்யா நாம் தமிழருக்கு ஓட்டப்பட்டா எப்படி பிஜேபி உள்ள வரும்?
அதுதான் நம்மளும் இந்த கேள்வியை தான் நம்மளும் முன் வைக்கிறோம். என்ன அப்படின்னு சொன்னால், நீ போடுறது நாம் தமிழருக்கு ஓட்டு போட போகிற, அவங்க சின்னத்தில் நீ ஓட்டு போட போகிற, அந்த ஓட்டு வந்து மிஷின் வழியாக மாற்றி விட்டுருவாங்களோ பிஜேபிக்கு?
ஒருவேளை இப்படி சொல்றாங்களோ, naamtamilar வந்து பாரதிய ஜனதாவினுடைய பி டீம்னு சொல்றதுனால நாம் தமிழருக்கு போட்டா பிஜேபி வந்துரும் சொல்றாங்களோ?
இல்லை, அதை தான் நான் கேட்குறேன். ரெண்டாவது கேள்வி நான் கேட்ட கேள்வி, முதல் கேள்வி என்னென்னா, மிஷினில் நீ நாம் தமிழருக்கு ஓட்டு போட்டேன்னா அந்த ஓட்டு அந்த சின்னத்துக்கு தானே விழும்.
அந்த கட்சிக்கு தான் போய் சேரும்.
ஆமாம், அந்த ஓட்டு பிஜேபிக்கு போகாதுல்ல?
ஆமா, போகாது,
போகாது. அப்போ சரி, அப்போ நாம் தமிழருக்கு தான் போகும்.
போடும்.
சரி சரி. அப்போ நீங்கள் தமிழ்நாட்டில் கணக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் திமுகவுக்கும் அண்ணா திமுகவுக்கும் 21 விழுக்காடு வாக்கு வங்கி இருக்குது. அது அவங்களுக்கான வாக்கு வங்கி, நிரந்தர வாக்கு வங்கி திமுக.
நிரந்தர வாக்கு வங்கி. அவன் கட்சிக்காரன் அவங்களுக்கு தான் போட போறாங்க.
ஆமாம், அவன் வேற எங்கேயும் மாற்றி போட மாட்டான். 21 விழுக்காடு அண்ணா திமுகவுக்கும் இருக்குது, திமுகவுக்கும் இருக்குது. இன்னைக்கு நாம் தமிழருக்கு 8 விழுக்காடு இருக்குது. சரியா? இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற 12 விழுக்காடு வாக்காளர் யாருன்னா மத சிறுபான்மையினர். சரியா? உங்க மொழியிலே நான் சொல்றேன், மத சிறுபான்மையினர். இந்த 12 விழுக்காடு மத சிறுபான்மையினரும் சீமானுக்கு ஓட்டு போட்டால், நாம் தமிழருக்கு ஓட்டு போட்டால், ஏற்கனவே 8 விழுக்காடு இருக்குது, இப்போ 12 போட்டாங்கன்னா எவ்வளோ ஆகுரும்?
நெருக்கி 20 வந்துருது,
அப்ப இந்த 3 கட்சி என்ன ஆயிரும்?
ஆஃப் ஆயிருவாங்க. அப்படியே
3 கட்சி என்ன ஆகும்னா இன்றைக்கு சமநிலைக்கு வரும்.
சமநிலைக்கு ஆல்மோஸ்ட் வந்துரும்.
சமநிலைக்கு வரும்போது நம்ம தமிழ்நாட்டில் 245 தொகுதி தானே, 245 தொகுதினா ஒவ்வொரு கட்சிக்கும் 70 70 70 சீட்டில் வந்து நிற்கும்.
234 தொகுதிகள்.
ஒவ்வொரு கட்சிக்கும் 30 30 30 30 70 75 சீட்டு வந்து நிற்கும். அதானே கணக்கு. அப்படி வரட்டும். அப்பந்தான் இவர்களுக்குள்ள என்ன ஆகும், போட்டி வரும். அடுத்த கட்டம் போகணும்னு யோசிப்பாங்க. அப்போ ஒரு மாற்று அரசியலை உருவாக்கக்கூடிய சூழல் தான் இந்த நேரம். ஏன்னா நம்ம ஏற்கனவே நான் பல நேரங்களில் சொல்லியிருக்கிறேன், திமுகவுக்கும் அண்ணா திமுகவுக்கும் கிறிஸ்தவர்கள் போடுகிற ஓட்டு என்பது அல்லது மத சிறுபான்மையர் போடுகிற ஓட்டுங்கிறது தங்களுடைய தலையிலே மண்ணள்ளி போடுற மாதிரி தான்.
அப்படியா?
ஏன்னா அவங்க எங்க போய் தங்களை அடக வைக்க போறாங்க?
ஒன்று பாரதிய ஜனதா அடகு வைப்பாங்க, இல்லாட்டா காங்கிரஸ் அடகு வைப்பாங்க. ரெண்டு பேர்கிட்டையும் வித்தியாசம் இல்லைன்ட்டீங்க நீங்க.
ஆமா, அவங்ககிட்ட தான் கொண்டு போய் அடகு வைக்க போறாங்க நம்மளை. அப்ப அவங்களுக்கு போட்டு என்ன பிரயோஜனம்? அவங்களுக்கு போட்டு என்ன பிரயோஜனம்?
ஓ, அப்ப இப்படி சொல்றதுக்கு பதிலா மாத்தி சொல்றாங்களோ, அண்ணா திமுக திமுகவுக்கு போடுற ஓட்டு பாரதிய ஜனதாவுக்கோ காங்கிரஸ்க்கோ போடுற ஓட்டுன்னு சொல்றதை மறுக்கிறாங்களோ
அதுதான். அதனால தான் நம்ம என்ன சொல்றோம், இப்போ நீங்க கேட்ட மாதிரி அது naamtamilar வந்து பிஜேபியோடைய பி டீமும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்களுக்கு என்ன பயம் அப்படின்னு சொன்னா, யாரும் நாம் தமிழருக்கு ஓட்டு போட்டுறக்கூடாது.
பாரதிய ஜனதா. போடக்கூடாது.
ஏன்னா இந்த கருத்தியல் வலுவான கருத்தியல், இனதேசிய அரசியலுங்கிறது வலுவான கருத்தியல். இந்த கருத்தியல் வந்து பெருமுதலாளியிலிருந்து அடிமட்டமாக இருக்காங்கள அத்தனை வரையும் அசைக்கும்.
இனத்தை சொல்லிட்டா, மொழியை சொல்லிட்டா,
ஆமா, அத்தனை பேரையும் அதை அசைக்கும். நாளைக்கு நம்ம தொழில் வியாபாரம் அப்படிங்கும்போது அவன் என்ன பண்ணுவான்?
எல்லாம் இந்த மண்ணில தொழில வச்சிருக்கிறான்.
எல்லாவனுக்கும் உதைக்கும். அதனால இதை முளையிலே கிள்ளி தூர போடணும்.
அதனாலதான் சீமானை எதிர்க்கிறாங்களோ,
அதனாலதான் இந்த தமிழர் தேசிய அரசியலை யார் பேசினாலும் சரிதான், அவங்கள காலி பண்றது.
ஆரம்பத்திலே அடிச்சிடுறது.
அதுல எப்படியோ தப்பி தவறி சீமான் வந்துட்டாப்புல. அதனாலதான் இன்னைக்கு அவர் மேல அவ்வளவு விமர்சனங்கள்.
ஓ,
சரியா? இன்னைக்கு இவ்வளவு விமர்சனங்கள் வருதுன்னா காரணம் அதுதான். அதனாலதான் நம்ம என்ன சொல்றோம், இவர்கள் இனதேசிய அரசியலை முன்னெடுக்கிற எல்லாரையும் காலி பண்றதுல தெளிவா இருப்பாங்க.
அதுக்குதான் பிஜேபின்ற பூச்சாண்டியை காமிக்கிறது.
ஆமா, திரும்ப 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 மக்கள் மத்தியில அதையே சொல்றது, சொல்லி சொல்லி சொல்லியே மக்களை என்ன பண்றது, மழுங்கடிக்கிறது.
ஆனா உண்மையிலேயே இப்ப அதிமுக அல்லது திமுகவுக்கு போடுற ஓட்டு தான் பிஜேபிக்கோ காங்கிரஸுக்கோ போறோம்,
அவங்க தான் இவங்களை ஆள போறாங்க.
ஆள போறான். அது அப்படி சொல்றதுக்கு பதிலாக தான் இங்க போட்டேன்னா அங்கே போயிருன்ற மாதிரி மாத்தி மாத்தி சொல்றான்.
ஆமா, மாத்தி மாத்தி அவங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஓ, அப்போ அவதூறு தான் naamtamilar மீது சுமத்தப்படுகிற குற்றச்சாட்டுகள்லாம்.
அவதூறு தான் உண்மையிலே அவதூறான சொல்லி. ஏன்னா இது இனதேசிய அரசியலை முன்வைக்கிறாங்கல்ல, இனதேசிய அரசியலை காலி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க என்ன பண்றாங்க, இந்த அரசியலை முன்னெடுக்கிறவர்களை என்ன பண்றது, காலி பண்றது.
ஓ, அதனாலதான் இங்க வந்து ரொம்ப நக்கலா இங்கேயே ஆண்டுகிட்டு யார் தமிழர் அப்படின்னு கேட்கறது. இந்த
இந்த கேள்விகள்லாம் எப்படி வருதுன்னா அதனாலதான் இங்கதான் வருது, மற்ற இடத்துல கேட்க முடியாது, இங்கதான் வருது.
இங்கேதான். புரியுது, புரியுதுங்க ஐயா.
ஏன் அப்படின்னு சொன்னா இனதேசிய அரசியல் வீறு கொண்டு எழுந்து இங்கே ஆட்சியை பிடிக்குது அப்படின்னு சொன்னா இந்தியா முழுவதும் இது என்ன ஆகும்?
அவன் அவன் மாநிலத்துல அவன் அவன் இனம் வீறு கொண்டு எந்திரிச்சிருவான்.
ஆமா, அடுத்த வீட்டுக்கு இவங்க இந்த பெரும் முதலாளிகள், தரகு முதலாளிகள், இவங்கள நிலைமெல்லாம் என்ன ஆயிரும், கேள்விக்குள்ளாகும். நாளைக்கு இந்த தமிழ்நாட்டை நீ வியாபாரம் செய்யக்கூடாது, வெளியே போன்னு சொன்னா அவன் என்ன பண்ணுவான்?
இல்ல, தமிழ் தேசியத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் வாழலாம், தமிழர்களே ஆள்வோம்னு நம்ம சொல்றோம்.
இல்லை அல்ல, ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன், ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன், இல்லை ஒரு எடுத்துக்காட்டுக்கு நான் சொல்றேன்.
நம்ம யாரையும் போன்னு சொல்ல போறது கிடையாது. ம் ம்
அப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன். அதனால தான் இன்றைக்கு இந்த கட்சிகள் எல்லாவற்றையும் கேள்விக்கு உள்ளாக்கக்கூடிய இனதேசிய அரசியலை இன்றைக்கு முன்னெடுக்கிறவர்களை இவர்கள் எல்லோரும் என்ன பண்றாங்க, தேவையில்லாமல் அவர்கள் என்ன பண்றாங்க, காலி பண்ற வேலையை செய்கிறாங்க.
வேலையே. ஓ, இனம், மொழி, மக்கள், மண்ணின் மைந்தர்கள், கிறிஸ்தவர்களை தமிழர்களாக உணர்வது. ஏனென்றால் சமயம் மாறலாம், ஆனா இனம் மாற முடியாது. அந்த அடிப்படையில் இன மக்களை தட்டி எழுப்புகிற வேலையை கிறிஸ்தவர்கள் மத்தியிலே தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுக்கும் ஐயா மைப்பா அவர்களுக்கு எனது அன்பும் நன்றியும். நேயர்களே, மற்றுமொரு காணொலியில் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கிதியோன் செல்லமுத்து. ஐயா நன்றி, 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 நன்றி.
நன்றி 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 நன்றி.